Welcome to Unique Media. Bigg Boss seven Telugu ரசிகர்களின் விரும்பத்தகாத செயல். பிக் பாஸ் செவன் தெலுங்கு வெற்றியாளர் போலீசாரால் கைது. Bigg Boss season seven Telugu வெற்றியாளர் பல்லவி பிரசாத்தை போலீசார் கைது செய்துள்ளனர். பல்லவி பிரசாத் ரசிகர்கள் வெளிப்படுத்திய தாக்குதல் காரணமாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார். பிக் பாஸ் நிகழ்ச்சி இந்தியா முழுவதும் பிரபலமான ரியாலிட்டி ஷோ நிகழ்ச்சியாக இருந்து வருகிறது. ஆரம்பத்தில் இந்தியில் ஒளிபரப்பான இந்த நிகழ்ச்சி பின்னர் கன்னடத்தில் சூப்பர் ஹிட் அடித்தது. இதைத் தொடர்ந்து தற்போது தமிழ், தெலுங்கு, மலையாளம் என இதர தென்னிந்திய மொழிகளிலும் ஒளிபரப்பாகி வருகிறது. தமிழில் இந்த நிகழ்ச்சியை முதல் சீசனில் இருந்து உலக நாயகன் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கி வருகிறார். இதேபோல் தெலுங்கில் பிக் பாஸ் நிகழ்ச்சியை நடிகர் நாகார்ஜுனா தொகுத்து வழங்குகிறார். தமிழில் பிக் பாஸ் சீசன் செவன் நிகழ்ச்சி ஒளிபரப்பாகி கொண்டிருக்கும் நிலையில் தெலுங்கிலும் பிக் பாஸ் செவன் கடந்த வாரம் முடிவற்றது. தமிழ் பிக் பாஸ் செவன் தொடங்குவதற்கு சில வாரங்கள் முன்னரே தெலுங்கு பிக் பாஸ் செவன் தொடங்கிய நிலையில் பல்லவி பிரசாந்த் என்பவர் இந்த சீசனில் வெற்றியாளராக வாகை சூடினார். இதையடுத்து பல்லவி பிரசாந்தின் ரசிகர்கள் பிக் பாஸ் தெலுங்கில் இறுதி வரை வந்த மற்றொரு போட்டியாளர் அமர்தீப் சென்ற கார் மீது கற்கள் எறிந்தும் கம்பியால் கார் கண்ணாடியை உடைத்தும் தாக்குதலில் ஈடுபட்டனராம். இதேபோல் இன்னொரு பிக் பாஸ் தெலுங்கு போட்டியாளரான அஸ்வினின் கார் கண்ணாடியும் பல்லவி பிரசாந்த் ரசிகர்கள் உடைத்துள்ளாராம். அத்துடன் பிக் பாஸ் நிகழ்ச்சி நடைபெற்ற அன்னபூர்ணா ஸ்டுடியோஸ் அருகே சாலையில் வந்த அரசு பேருந்துகளின் கண்ணாடிகளையும் உடைத்ததுடன் பாதுகாப்பாக வந்த போலீஸ் அதிகாரிகளையும் தாக்கியதாக கூறப்படுகிறது. முறையாக அனுமதி பெறாமலும் காவல்துறையின் எச்சரிக்கையை மீறியும் பல்லவி பிரசாந்த் ரசிகர்கள் பேரணி நடத்தியதால் இந்த தாக்குதல் சம்பவம் நடந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் பிக் பாஸ் வெற்றியாளர் பல்லவி பிரசாந்த் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இவருடன் பல்லவி பிரசாந்த் சகோதரர் மனோகர், நண்பர் வினய் ஆகியோரும் முக்கிய குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டனர். தன் மீது வழக்கு பதிவு செய்ததால் தலைமறைவாகியிருந்த பல்லவி பிரசாந்தை தீவிர தேடல் வேட்டைக்கு பிறகு போலீசார் கைது செய்துள்ளனர். Bigg Boss Telugu season seven வெற்றியாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கும் பல்லவி பிரசாந்த் யூடியூபில் பிரபலமாக உள்ளார். விவசாயம் தொடர்பான வீடியோக்களை பதிவிட்டு பிரபலமான இவரை ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பின் தொடர்கின்றனர். நன்றி, வணக்கம். இது போன்ற தகவல்களுக்கு யூனிக் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.